இறைச்சிக்காக இஸ்ரேல் கொண்டு செல்லப்படும் 20,000 கால்நடைகள் செங்கடல் வழியாக செல்வதற்காக 2 மாதங்கள் காத்திருப்பு. ஏமன் படைகளின் ஆதிக்கத்தை ஒடுக்க முடியாததால் ஆப்பிரிக்கா வழியாக சுற்றிச் செல்ல முடிவு. ஆஸ்திரேலியாவில் இருந்து இஸ்ரேலுக்கு 20,000 கால்நடைகள் ஆப்பிரிக்கா வழியாக கப்பலில் கொண்டு செல்லப்படுகின்றன. கடந்த ஜனவரி மாதம் 5ஆம் தேதி ஆஸ்திரேலியாவில் இருந்து கால்நடைகளை ஏற்றிக்கொண்டு கப்பல் புறப்பட்ட நிலையில் செங்கடலில் ஏமன் படைகளின் தாக்குதல் காரணமாக மீண்டும் ஆஸ்திரேலியாவுக்கே கப்பல் திரும்பியது. தொடர்ந்து கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கப்பலுக்குள் 16,000 ஆடுகள், 4000 மாடுகள் 2 மாதங்களாக தவித்து வந்தன. அங்கு தற்போது 40 டிகிரி செல்சியஸ் வெப்பம் நிலவுவதால் கால்நடைகள் கடும் உடல் பாதிப்புகளை சந்தித்தன. இதனால் அவற்றை உடனடியாக கீழே இறக்க வேண்டும் என்றும் உயிருடன் கால்நடைகளை கப்பலில் கொண்டு செல்வதற்கு தடை விதிக்கப்பட வேண்டும் என்றும் ஆஸ்திரேலிய விலங்குகள் நல ஆர்வலர்கள் வலியுறுத்தினர். இந்த நிலையில் கால்நடைகளை ஏற்றிக்கொண்டு MV Bahija என்ற கப்பல் ஆப்பிரிக்காவை சுற்றி இஸ்ரேலுக்கு புறப்பட்டுள்ளது. இந்த பயணம் மூலம் கூடுதலாக 33 நாட்கள் செலவாகும் என தெரிகிறது. ஏமன் படைகளின் தாக்குதலை அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் ஒடுக்கிய பிறகு செங்கடல் வழியாக செல்லலாம் என கப்பல் நிறுவனம் திட்டமிட்ட நிலையில் ஒரு பிரிட்டன் கப்பலை ஏமன் படைகளை சுட்டு கடலுக்குள் மூழ்கடித்து விட்டன. இதனால் அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் கடற்படைகள் மீது சர்வதேச சரக்கு கப்பல் நிறுவனங்களுக்கு நம்பிக்கை குறைந்துள்ளது.